தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இளைஞர்களின் அரசு பணி மோகத்தை சாதகமாக பயன்படுத்தி கோடிக்கணக்கில் பண மோசடி நடப்பதாக புகார் எழுந்தது. அரசு பணிக்காக மோசடி கும்பலிடம் பணம் கொடுத்து ஏமாந்தோர் பலர் அடுத்தடுத்து புகார் தெரிவித்தனர். இதன் பின்னணியில் மிகப்பெரிய கும்பல் செயல்படுவதாக அறிந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் பண மோசடி பற்றி விசாரிக்க களமிறங்கியுள்ளது. அதன்படி தமிழகம், கேரளா, பீகார், மேற்கு வங்கம், டெல்லி உள்ளிட்ட பல மாநிலங்களில் மோசடி கும்பல் கைவரிசை காட்டியது விசாரணையில் தெரியவந்துள்ளது. ரயில்வே, வருமான வரித்துறை, அஞ்சல் துறை, வனத்துறை, பொதுப்பணித்துறை, ஹைகோர்ட், தலைமைச் செயலகம் உள்ளிட்ட நாற்பது அரசு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக உத்தரவாதம் அளித்த கும்பல் இளைஞர்களிடம் பல கோடிகளை சுருட்டியுள்ளது. இதையடுத்து தமிழகத்தின் சென்னை, பீகாரின் முசாஃபர்பூர், மோத்திஹரி, கேரளத்தின் எர்ணாகுளம், பந்தளம், மேற்கு வங்கத்தின் கொல்கத்தா, குஜராத்தின் ராஜ்கோட், யூபியில் கோரக்பூர், பிரயாக்ராஜ், லக்னோ என நாடு முழுதும் பதினைந்து இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பணம் கொடுத்தவர்களில் சிலருக்கு போலியாக தயாரிக்கப்பட்ட அரசு பணி ஆணையை மோசடி கும்பல் அனுப்பி வைத்துள்ளது. இதற்காக போலியான அரசு முத்திரைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அரசு நிறுவனங்களின் இமெயில் ஐடிகளை ஒத்த போலி இமெயில் ஐடி மூலம் இந்த ஆணைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. சோதனையிட்ட இடங்களில் சில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் இதன் பின்னணியில் மிகப்பெரிய கும்பல் செயல்படுவதாகவும் அதிகாரிகள் கூறினர். பண மோசடியில் ஈடுபட்ட அனைவரையும் பிடிக்கும் வரை சோதனை தொடரும் என்றும் அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.